ஆரம்பிக்கும் போது இலவசமாக கொடுத்து இப்பொழுது எல்லா நெட்வொர்க்கையும் அழைத்து நீங்கள் செய்கிற செயல் இது நியாயமா ஜியோ வாடிக்கையாளரும் ஜியோ ஊழியரும் உரையாடும் ஆடியோ வழியானது உங்கள உங்களெல்லாம் கேக்குறதுக்கு ஜியோ கம்பெனி கேக்குறதுக்கு எவனுமே இல்லைன்னு நினைச்சீங்களேன் இப்படி நீங்க ஒரு ஒரு ஒன்னு தான் நெட்வொர்க்கே இருக்குது இந்தியால வேற எதுவுமே கிடையாது எல்லா நெட்வொர்க்கையும் ஒழிச்சிட்டீங்க ஹலோ வணக்கம் நான் கிஷோர் ஜி ஆஃபீஸ் கோயம்புத்தூர்ல இருந்து கால் பண்ணிருக்கேன் சொல்லுங்க

அங்க வந்து ஜியோ கம்பெனி ஓனர் வந்து அம்பானி சாரு அவர் கல்யாணத்துக்கு கோடி கணக்குல அஞ்சாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி செலவு பண்ணுக்குறாரு அவர் பாட்டுக்கு விலை ஏற்றிட்டாரு சர்வீஸே ஒண்ணும் போவரா இருக்குது இன்டர்நெட் வேகையில் ஒழுங்கா நெட்ஒர்க்கே கிடைக்க மாட்டேன்னு இதெல்லாம் சரி பண்ணாம விலை ஏத்தனா சாதாரண மக்கள் எப்படி யூஸ் பண்ணுவாங்க சொல்லுங்க புரியுது ஃப்ரீயா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஃப்ரீயா நெட்ஒர்க் கொடுத்து எல்லாரையுமே வந்து கவர்ச்சி பண்ணீங்க இப்ப எல்லாத்தையுமே ஊருக்கு முன்ன வேலை ஏத்துறீங்க இதெல்லாம் ஏமாத்த வேலை தானே இது பித்தலாட்டம் தானே இந்த மாதிரி பண்றது ஃப்ரீயா கொடுத்து ஜனங்களை கவர் பண்ணி இப்ப ஊருக்கு முன்னாடி வேலை ஏத்துறது வந்து பித்தலாட்டம் தானே இது ஏமாத்துறது தானே பகல் கொள்ள தானே சார் இது கேக்குறதுக்கு யாருமே இல்லையா இல்ல உங்களை கேக்கறதுக்கு ஜியோ கம்பெனி கேக்கறதுக்கு எவனுமே இல்லன்னு நினைச்சிட்டீங்களா எப்படி நீங்க ஒரு ஒரு ஒண்ணுதான் நெட்ஒர்க்கே இருக்குது இந்தியால வேற எதுவுமே கிடையாது எல்லா நெட்ஒர்க்கையும் ஒழிச்சிட்டீங்க பத்து பதினஞ்சு நெட்ஒர்க் இருந்துச்சு ஜியோக்காரன் வந்து நாட்டையே அந்த ஜியோ அந்த சிம்மு நெட்ஒர்க்கே ஒழிச்சிட்டாங்க எல்லாமே இப்ப பாரத் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வர்றது கொடை வேற எல்லாத்துலயும் நீங்க உள்ள வர்றீங்க எல்லாம் நீங்க பிக்ஸ் தான் ரேட்டு நீங்க ஃபிக்ஸ் பண்ற ரேட்டை தான் நாங்க யூஸ் பண்ணனும் ஜனங்க என்ன நெட்ஒர்க் கொடுக்குறீங்க ஃபர்ஸ்ட் உங்க நெட்வொர்க் ஸ்பீடு இருக்கா ஃபர்ஸ்ட் ஃபைவ் ஜி ஒழுங்கா உங்களால எல்லா நெட்ஒர்க் எல்லா ஏரியாலும் கொடுக்க முடியுதா அதை சரி பண்ண உங்களால முடியல இதுல விலை ஏற்றி என்ன பண்ண போறீங்க உங்கள் பாருங்க நீங்கள் கூடி சீக்கிரம் மூணாவது இடத்துக்கு போக போகிறீங்க நம்பர் ஒன்னுக்கு வந்து பிஎஸ்என்எல் வரப்போகுது நம்பர் டூக்கு ஏர்டெல் வரப்போகுது மூணாவது இடத்துக்கு நீங்கள் போக போகிறீங்க பார்த்துக்கோங்க ஜியோ அட்ரஸே இல்லாமல் போக போகுது கூடி சீக்கிரம் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா விலையை ஒழுங்காக குறைக்கலன்னா கண்டிப்பாக ட்ராய்க்கெல்லாம் நாங்கள் வந்து ரெக்வஸ்ட் வச்சு கம்பெனியும் மூட சொல்லுவோம் ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஃப்ரீயாக கொடுக்குறோம் நெட்ஒர்க் எல்லாமே ஃப்ரீ நெட்ஒர்க்குன்னு கொடுத்து ஜனங்களை ஏமாற்றி நீங்கள் வந்து ஜனங்களை சிம்மை வாங்க வச்சு வித் ஆளுங்க நீங்கள் இப்போ வந்து நீங்கள் விலையை ஏற்றிருக்கீங்க ஏன் எல்லா நெட்ஒர்க்கோட ஃபர்ஸ்ட் ஃப்ரீயா கொடுத்தா ஆளுங்க இப்ப ஏன் கம்மியா கொடுக்குறதுக்கு என்ன உங்களுக்கு ஃப்ரீயா ஒண்ணு உங்களுக்கு கொடுக்க சொல்லல இப்ப ரேட்ட கம்மியா கொடுங்க பிஎஸ்என்எல்ஓட கம்மியா கொடுக்கலாம்ல நீங்க எல்லாம் நம்பர் ஒன்னு இடத்துல நீங்க தானே இருக்கீங்க அப்டேட் இல்ல சார் நம்பர் ஒன்னு இடத்துல நீங்க தானே இருக்கீங்க உங்களுக்கு வருமானம் பத்தலையா அம்பானி சார் வந்து அங்க உக்காந்து மும்பையில ஆடம்பரமா உலகத்துல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு பார்ட்டி வைப்பாரு இங்க நாங்க வந்து ரீசார்ஜ் பண்ணி சாப்பணுமா அவ்வளோ அமௌண்ட்டுக்கு ரீசார்ஜ் பண்ணி நாங்கள்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் எங்கள் காசு ரீசார்ஜ் பண்ணால் தான் நீங்கள் கோடி வாங்க முடியும் அம்பானிக்கு வருமானம் வரும் இல்லைன்னா வருமா சொல்லுங்க புரியுது புரியுது யாரோட பணங்க எதுக்கு அந்த அந்த அளவுக்கு ஆடம்பரம் நீங்கள் பண்ணிக்கோங்க இல்லைன்னு சொல்ல எங்களுக்கு விலை ஏற்றி தான் நீங்கள் ஆடம்பரமாக பண்ணணுமா எவன் காசு சொல்லுங்க இந்திய கவர்மெண்ட்டும் உங்களை கேட்கறதில்ல வாரி வாரி கொடுக்குறாங்க யாரும் கேக்குறதுக்கே நாதி இல்ல நினைச்சு இருக்கீங்க கண்டிப்பா உங்க கம்பெனி வந்து திவால் ஆக போகுது இது என்னோட சாபமாவே பாத்துக்கோங்க கடவுள் கண்டிப்பா கம்பெனிக்கு நெட்ஒர்க் எல்லாமே மாற போறாங்க சார் சத்தியமாவே இந்தியாவில போற மாதிரி நெட்ஒர்க் ஜியோல இருந்து எல்லாமே மாறணும் நாங்களே இதெல்லாம் பொதுமக்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா எல்லாருமே ஜியோல இருந்து மாறிடுங்கன்னு சொல்லிட்டு நாங்களே விளம்பரம் படுத்துவோம் பேஸ்புக் வாட்ஸ்அப் எல்லாத்துலயுமே எங்களுக்கு பிஎஸ்என்எல் கம்பெனி வந்து டவர் ஒழுங்காக நாங்க தான் யூஸ் பண்ணுவோம் இனிமேல் புரியுது புரியுது புரியுதுங்களா கண்டிப்பா இதோட எழுத்து கண்டிப்பா போராட்டங்கள் வெடிக்கும் பாத்துக்கோங்க ஏன்னா இருக்கிற கம்பெனி எல்லாமே உங்களால ஒழிஞ்சுது இப்போ வந்து நீங்க தான் ஒரே கம்பெனின்ற ஒரு இதை வந்து உருவாக்கணுன்றதுனால மோனோபோலியா உருவாக்கணும் காம்படிஷனே இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க இஷ்டத்துக்கு ஏற்றுறீங்க யாரை கேட்டுங்க ஏத்துறீங்க ட்ராயை வந்து மதிக்கிறீங்களா சொல்லுங்க எங்களுக்கு வந்து பழையபடி கொடுங்க நூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணா ஒரு நிமிஷத்துக்கு ஒரு செகண்டுக்கு ஒரு பைசா அந்த மாதிரி கட்டாகிறதுக்கு கொடுங்க நாங்கள் ஏன் ஃபிக்ஸ்டாக ஒரு அமௌண்ட் ரீசார்ஜ் பண்ணனும் எங்க விருப்பம் நாங்கள் மொத்தத்தில் நூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்றோமோ அதுக்குண்டானது மட்டும் நாங்கள் கால் பேசிக்கிறோம் எங்களுக்கு ஃப்ரீ காலே வேணாம் ஃப்ரீ நெட் ஒர்க்கே வேணாம் நாங்கள் காசு போட்டு நெட் யூஸ் பண்ணிக்கிறோம் காசு போட்டு பேசிக்கிறோம் இந்த ஃப்ரீயே வேணாம் யாருங்க இந்த பிளான் எல்லாம் கொண்டு வந்தது ஜியோக்காரங்க தான் இதெல்லாம் கொண்டு வந்தது இந்தியாவில் ஒழிச்சிட்டீங்க எல்லாத்தையுமே சரிங்களா

Thank you sir